இது உணரக்கூடியதான ஒரு கேள்வி. இது வந்து ஒரு ஒரு ஆபத்தான விஷயம். என்னென்றால், இப்போ உள்ள இந்த இளம் சந்ததியினர், குறிப்பாக இந்த ஓஎலுக்கு பிறகு வந்த அந்த மாணவ சமூகம், அவங்களுக்கு ஒரு பார்வை இருக்கு. என்னென்றா, இந்த உலகத்தில் வந்து நாங்கள் எந்த அளவுக்கு பணம் சம்பாதிக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்மளோட வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அப்போ நாம் நமக்கு வாழ்வதாகவும் மற்றவர்களுக்காக வாழ்றென்றாலும் பணம் ஒரு முக்கியமான ஒரு சாதனமாக இருக்கு. எனவே அந்த பணத்தை ராவோடராகவாக சம்பாதிக்கின்ற ஒரே வழி பாரம்பரிய கல்வி முறையோ பல்கலைக்கழக கல்வி முறையோ சாத்தியப்பாடு இல்லை. அது ஒரு மேக்சிமம் ஆறு மாதம் அல்லது ஒரு ஒன் இயராக அதோட சம்மந்தப்பட்ட கோர்ஸுகள் எதுவும் இருந்தால் அதுகளை முடிச்சிட்டு போனோம்டா நாங்கள் அதை சாதிக்கலாம் என்று சொல்லி ஒரு புதிய ஒரு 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 தோற்றப்பாட்டினை அதை உருவாக்கிக்கிறாங்க, பினோமினா. அதுக்கு பலர் கன்வின்ஸ் ஆகிருக்கிறாங்க. அதுக்கு சாதகமாக சாதகமான முறையில் சில கல்வி நடவடிக்கைகள் நடந்து கொண்டிருக்கிறது. நான் ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டும் என்னென்றால், அவங்களுடைய தொழில் சந்தை, அவங்களுடைய பிரதானமான தொழில் சந்தையாக இருக்கிறது இந்த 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 கல்ஃப் ரீஜன். அங்குதான் அந்த தொழில்நுட்பத்தோடு தொடர்பான அந்த தொழில் அமைப்புகளுக்கு நல்ல கிராக்கி இருக்குது, அங்கு நல்ல சம்பளங்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது, அது அவங்களுக்கு அது தெரியும். அது அப்போ அது சாத்தியமாகும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் அது ஒரு நீண்ட கால பார்வையில் நாங்கள் பார்த்தோம் என்றால் எங்களுக்கு அது உகந்த ஆரோக்கியமான ஒரு விஷயம் அல்ல, எங்களுடைய பல்கலைக்கழக கல்வி அதுகளை முடித்துவிட்டு. ஏனென்றால் நமது நாட்டை பொறுத்தவரையில் பல்கலைக்கழக கல்வியை முடித்து நாம் ஒரு பட்டதாரியானால் தொழில் கிடைப்பதென்பது உடனடியாக நடைபெறுகின்ற ஒரு விஷயம் அல்ல. அதுக்கு நாட்டு பொருளாதாரம் அந்தந்த காரணங்கள் அதுக்கு பங்களிப்பு செய்யக்கூடும். ஆனால் நமது நாட்டின் பல்கலைக்கழக பட்டம் என்பது ஒரு முக்கியமான சாமான் வெளிநாடை பொறுத்தவரையில். என்னோட வேலை செய்த சிலர் அல்லது நான் வேலை செய்த நாட்டில் வாழ்ந்த நமது நாட்டவர்கள் ஐரோப்பிய நாடுகளில் இன்று வேலை செய்கிறார்கள். அவர்களை அவர்களுடைய முதல் படிப்பு நமது நாட்டின் பல்கலைக்கழகத்தில் முடித்த படிப்பு தான். அதனை கொண்டு அடுத்த படிப்பு அவர்களுடைய நாட்டில் வேலை செய்வதற்கு அவர்கள் தகுதியாக ஆக வேண்டும் என்றால் முதலாவது பல்கலைக்கழக டிகிரி அவர்களுக்கு அவசியம். அந்த டிகிரியும் அவர்கள் நாட்டில் ரெகக்னைஸ் பண்ணப்பட்டதாக இருக்க வேண்டும். இந்த ரெண்டு அந்த ரிக்குவயர்மெண்ட்ஸ் இருக்கு. ஒன்று, உங்களுக்கு அந்த ஒரு ஃபர்ஸ்ட் டிகிரி இருக்க வேணும். ரெண்டாவது, அவங்களோட நாட்டில் அது அங்கீகரிக்கப்பட்ட ஒன்றாக இருக்க வேண்டும்.
இந்த ரெண்டு விஷயத்திலேயும் முதலாவது ப்ரீ கண்டிஷன், நாங்கள் இங்கே டிகிரி ஒன்று வச்சு தான் வச்சா தான் அடுத்த ஸ்டெப் போகலாம். ரெண்டாவது, நமது நாட்டு டிகிரியை நாங்கள் இப்போது நமது இளம் சந்தையினர் பார்க்கின்ற பார்வை இல்லை. அது அந்த டிகிரிக்கு ஒரு மதிப்பு இருக்கிறது நமது நாட்டு பல்கலைக்கழகத்தில் படிப்புக்கும். வெளிநாடுகளில் அதை முழுமையாக ஏற்றுக்கொள்வார். உதாரணத்துக்கு நான் வேறொரு நாட்டுக்கு படிப்பதற்காக நான் அப்ளை பண்ணிய போது போஸ்ட் டாக்டோரல் ப்ரோக்ராம் ஒன்றுக்கு அவங்க என்னுடைய ஃபர்ஸ்ட் டிகிரி எந்த நாடுல தான் கேட்டாங்க, ஸ்ரீலங்கா. அவங்க சொன்னாங்க, உங்களோட ஃபர்ஸ்ட் டிகிரி ஸ்ரீலங்கான்னு சொன்னால் அதை நாங்கள் அந்த என்ன சொல்கிற ஒரு ஈக்குவலன்ஸ்ன்னு சொல்லுவார்கள், அவங்க நாட்டுடைய இதோட எங்களோட நாட்டு இதையும் ட்ரெண்டாக்கி ஒரு சர்டிஃபிகேட் எடுக்க வேண்டும். அதுக்கு எனக்கு எக்ஸம்ஷன் தந்தாங்க, அது தேவையில்லை, நீங்கள் செய்ய தேவையில்லைன்னாங்க. அதன் அர்த்தம் என்ன? நமது பல்கலைக்கழக படிப்பு நாங்கள் நினைப்பது போன்று முற்றத்து மல்லிகை மணப்பதில்லை என்று சொல்வார்கள். நமது டெக்னிக்கல் காலேஜில் இருக்கிற கோர்சஸ் சரியான வேர்த்தானதாக இருக்கிறது. ஆனால் அது இலவசமாக கிடைப்பதனால் நம்மளுக்கு அதில் அருமை தெரிவதில்லை. நமது பல்கலைக்கழக படிப்பு நம்மளுக்கு இலவசமாக கிடைப்பதால் அருமை தெரிவதில்லை. நமது பாடசாலையில் கிடைக்கின்ற கல்வி இலவசமாக இருப்பதனால் நமக்கு அதுக்கான நாம் அதில் அருமை தெரிவதில்லை. டியூட்டரில் நாங்கள் கியூவில் நிற்கிறோம், ஏன்? அது காசுக்கு வாங்கினார். நாங்கள் ஒரு காலத்தில் தண்ணியை குடிப்பதற்கும் குளிப்பதற்கும் தாராளமாக பயன்படுத்தினோம். இப்ப குடிப்பதற்கும் குளிப்பதற்கும் என்ன செய்கிறோம்? சில அளவீடுகளை வைத்துக் கொள்கிறோம். ஏன்? அது இப்போது இலவசமாக இல்லையே. அது போன்ற ஒரு செய்தி தான் இது. இந்த இடத்தில் நான் சொல்ல வேண்டிய செய்தி என்னவென்றால், நாங்கள் அதாவது இந்த இளம் சமுத சமுதாயத்தினர் தேர்ந்தெடுத்திருக்கின்ற இந்த முறை இருக்கிறது, இந்த தேர்வு, அதாவது ஒரு குறுகிய கால ஷோர்ட் கோர்சஸை முடிச்சு நான் வெளிநாட்டில் கை நிறைய சம்பளம் எடுத்து வேலை செய்யலாம் என்கின்றது என்கின்ற அந்த கனவு இருக்கிறதே, இது உண்மையாக ஒரு கனவு என்றுதான் நான் சொல்லுவேன். இது என்னுடைய தனிப்பட்ட அபிப்பிராயம். ஏனென்றால் ஒரு கனவு நனவாகுவதற்கு நீண்ட காலம் எடுக்கும். அது நனவானதன் பின்னர் திரும்ப அது பொய்ப்பிக்கப்படும். அதுதான் உண்மையான வரலாறு. நான் இப்போது ஒரு செய்தியை சொல்ல வேண்டும். கல்ஃப் கண்ட்ரீஸில் உள்ள ஒரு not gulf countries நாடுகள் அண்மையில் ஒரு வெளிநாட்டு அமைச்சர்கள் மாநாடு நடந்தது. அதில் ஒரு நாட்டின் வெளிநாட்டு அமைச்சர் சொன்னார், வெளிநாட்டு வெளிநாட்டிலிருந்து வேலைக்கு வந்திருப்பவர்களின் விகிதம் நமது நாட்டில் அதிகரித்திருக்கிறது. அதே போன்று கல்ஃப் கண்ட்ரியில் உள்ள ஏனைய நாடுகளிலும் அது அதிகரித்திருக்கின்றது. அதனால் உள்நாட்டில் தொழில் பிரச்சனைகள் மேலெழும்பி இருக்கிறது. இன்னும் இந்த நிலைமை போகுமாக இருந்தால் இன்னும் ஐந்து அல்லது பத்து வருடங்களின் பின்னர் நிலைமை எவ்வாறு என்று சொன்னால், அணுகுண்டு ஒன்று மூன்று முறை நாங்கள் அணுகுண்டால் தாக்கப்பட்டது போன்ற நிலைமையாக மாறிவிடும் வெளிநாட்டு தொழிலாளர்களின் வருகை கூடுமாக இருந்தால் என்று ஒரு அமைச்சர் பேசியிருந்தார்.
இதன் அர்த்தம் என்ன? நாங்கள் நினைப்பது போன்று முதல் இருந்த தொழிற்சந்தை இப்போது இல்லை. இப்போது தொழிற்சந்தையில் சில மாற்றங்கள் இருக்கிறது. அந்தந்த நாட்டு உள்நாட்டு ரிசோர்சஸ்கள் இப்போ கூடியிருக்கிறது. அவர்களுக்கு தேவையானவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் அதனை கொண்டு செய்விப்பதற்கான எல்லா வேலைகளையும் விரும்புகிறார்கள். அது நியாயம்தானே? அவர்களுடைய நாடு, அவர்களுடைய கல்வி, அவர்களுடைய மக்கள், அவர்களுடைய தொழில், அவர்களுடைய வளங்களை அவர்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டும். அது நியாயம். அவர்களுக்கு நாங்கள் தேவைப்பட்டது அதிகம் கடந்த காலங்களில். இப்போது அவர்களுக்கு தேவைப்படுகின்றது அதைவிட அதிகம். ஆனால் உள்நாட்டில் அவர்களுக்கு தேவையானவர்கள் இருக்கின்றார்கள் கணிசமான அளவு. அதனால் தான் அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், உள்நாட்டு வளங்களை கொண்டு முடியுமானவரை சாத்தியமானவரை அதை சாதிக்க வேண்டும் என்கின்ற ஒரு உணர்வோடு வந்திருக்கிறார்கள். இப்போ நாங்கள் வேலை செய்கின்ற நாட்டின் அந்த நாட்டில் உள்ள எல்லா நிறுவனங்களிலும் எவ்வாறு என்று சொன்னால், உதாரணத்துக்கு எனது பல்கலைக்கழகத்தில் உள்நாட்டு மாணவர்கள் வெளிநாட்டு மாணவர்களும் இருக்கின்றார்கள். உள்நாட்டு மாணவர்களுக்கும் ஸ்காலர்ஷிப் கொடுப்பார்கள், வெளிநாட்டு மாணவர்களுக்கும் ஸ்காலர்ஷிப் கொடுப்பார்கள். ஒரு விடயம் என்னவென்றால், நீங்கள் உள்நாட்டு மாணவர்களாக இருந்து நீங்கள் உங்கள் டிகிரியை முடித்ததன் பின்னர் நீங்கள் ஒரு விரிவுரையாளராக வர வேண்டும் என்றால், அல்லது நீங்கள் ஒரு டாக்டராக அதை விட பெரிய பதவியில் நீங்கள் வர வேண்டும் என்றால், எந்த பதவியாக இருந்தாலும் நீங்கள் விரும்பினால் நாங்கள் உங்களை வெளிநாட்டுக்கு அரசாங்கத்தின் ஸ்காலர்ஷிப் அந்த புலமை பரிசில் திட்டத்தின் கீழ் அனுப்புவோம் என்கின்ற ஒரு நிலைமையை கொண்டு வந்திருக்கிறார்கள். என்ன காரணம் என்றால், அடுத்த பத்து வருடங்களுக்கு பிறகு நமது நாட்டின் தொழில் சந்தை நமது மக்களால் ஆளப்பட வேண்டும். அப்போது இந்த கனவுகளோடு இருக்கின்ற இந்த நமது நாட்டு இந்த சந்ததியினர் அடுத்த ஐந்து வருடங்களுக்கு பின்னர் வெறுமனே ஆறு மாத அல்லது ஒரு வருட கோர்ஸை சர்டிபிகேட்டை கொண்டு போய் நீங்கள் எதையும் சாதிக்கப் போவதில்லை. அங்குதான் உங்களுக்கு உண்மையான சேலஞ்ச் காத்து கொண்டிருக்கிறது. ஜாப் மார்க்கெட்டில் நீங்கள் கம்பீட் பண்றேன்னு சொன்னால் உங்களுக்கு ஆக குறைந்த தகுதி இருக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. அந்த ஆக குறைந்த தகுதி உங்களுடைய தொழில் சார்ந்த இரவோடு இரவாக முடிக்கின்ற கோர்ஸ்களில் அல்ல, உங்களுக்கு இருக்கின்ற முறையான நான்கு அல்லது மூன்று வருடங்களில் நீங்கள் முறையாக கற்ற பட்டதாரியாக ஆகின்ற போதுதான் நீங்கள் அந்த தளத்தில் இருந்து நீங்கள் அடுத்த நகர்வுக்கு போக முடியும். அதுதான் இப்போது நிலைமையாக மாறி இருக்கிறது. நீங்கள் அதனை எந்த பல்கலைக்கழகத்திலும் படிக்கலாம். இலங்கையின் பல்கலைக்கழகம் என்பதல்ல இஷ்யூ. இப்ப நீங்கள் பார்க்கலாம், சிலர் நமது நமது தெரிந்தவர்கள் அல்லது உறவுக்காரர்கள், நண்பர்கள் அல்லது நமது ஊரை சேர்ந்தவர்கள் இந்த மாதிரி வெளிநாடுகளில் போய் வேலை செய்கின்ற போது அவர்கள் அங்கிருந்து கொண்டே பல்கலைக்கழகம் ஒன்றில் தங்களை பதிவு செய்து ஒரு டிகிரியை முடிப்பதற்கின்ற விஷயத்தில் ஓடித்திருக்கிறார்கள். தொழில் செய்து கொண்டு படிக்கிறார்கள். ஏன்? அவர்களுக்கு தெரியும். ஏனென்றால் அவர்கள் தான் அந்த சேலஞ்சுக்குள் வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள். அவர்கள் அதை நேரடியாக பார்த்து கொண்டிருக்கிறவர்கள். அடுத்த ஐந்து வருடங்களின் பின்னர் எவ்வாறு இருக்கும் எனது தொழிலும் எனது தகமையும் என்று அவர்களுக்கு தெரியும்.
அதனால் அவர்கள் அடுத்த ஐந்து வருடங்களின் பின்னர் வரக்கூடிய சேலஞ்சை இப்போதே நான் எவ்வாறு எதிர்கொள்வது என்பது என்பதற்கான ஒரு ஆயத்தம் தான் அது. நான் அண்மையில் ஒரு உறவுக்காரர் பேசிக் கொண்டிருந்தேன். அவர் சொன்னார், நான் தவறு விட்டேன். என்னவென்றால், முடித்த அந்த அந்த தொழில், அந்த ஐடி டெக்னிக்கல் ஃபீல்ட் அந்த கோர்ஸை முடித்தவுடன் நான் தொழிலை எடுத்து இதோடு என்னுடைய வாழ்க்கையில் எல்லாம் சரி என்று நினைத்தேன். இப்பதான் விளங்குது நான் எவ்வளவு காலத்தை வீணாக்கிறேன். ஏனென்றால் எனக்கு ஒரு பேசிக் டிகிரி இல்லாததன் காரணமாக நான் பல ப்ரொமோஷன்களை நான் இழந்திருக்கிறேன் என்று சொன்னார். அதனால் நான் இப்போது ஒரு London based U K based university ஒன்று ஒன்றில் நான் ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறேன். எனக்கு அட்மிஷன் கிடைச்சிருக்கு, நான் ஸ்டார்ட் பண்ண போறேன். இப்போது இல்லை என்றால் எப்போதும் இல்லை. ஏனென்றால் நான் படிப்பதற்கு செலவுற இந்த தொகை இந்த தொழிலில் பெறப்படுகிற சம்பளத்தின் ஊடாகத்தான் அது சாத்தியமாகும் அந்த டிகிரி. இல்லை என்று சொன்னால் நாளை நான் என்னுடைய தொழிலிருந்து வெளியேற்றப்பட்டால், டெர்மினேட்டட் நடந்தால் நான் ஒன்று மற்றவனாக வீடு வருவேன். பணம் என்னுடைய பிரச்சனை அல்ல, கையில் எனக்கு ஒரு டிகிரி இல்லை, நான் இன்னொரு தொழிலுக்கு கம்பீட் பண்ற அளவுக்கு எனக்கு ஆளுமையும் தகுதியும் குவாலிஃபிகேஷன், அந்த அகடமிக் குவாலிஃபிகேஷன் இல்லை என்ற கவலை எனக்கு இப்போதுதான் உணர்ந்திருக்கிறேன் கிட்டத்தட்ட பத்து வருடங்களின் பின்னர் என்று சொன்னார். இந்த செய்தி நமது பிள்ளைகளுக்கு தெரியாது. இது மிக கவனமாக கையாளப்பட வேண்டிய செய்தி. ஏனென்றால் இந்த உலகம் நாங்கள் சொன்னது போன்று குளோபலைஸ்டு வேர்ல்டு. குளோபலைஸ்டு வேர்ல்டு என்று சொன்னால் அறிவு எக்ஸ்சேஞ்ச் பண்ணப்படுற இடம். இந்த உலகம் சொல்கிறது, இது நீங்கள் நினைக்கின்ற உலகம் இல்லை, இந்த உலகம் நாங்கள் சொல் உங்களுக்கு சொல்லுகின்ற உலகம், நீங்கள் நினைக்கின்ற உலகம் அல்ல, நாங்கள் உங்களுக்கு சொல்லுகின்ற உலகம். நாங்கள் என்ன சொல்லுகிறோம் என்றால், உனக்கிட்ட அறிவு இருந்தால் வா, நாங்கள் பகிர்ந்து கொள்வோம். பகிர்வதற்காக உனக்கு நீ கௌரவிக்கப்படுவாய், பணத்தை கொண்டு அல்லது தொழிலை கொண்டு அல்லது கௌரவத்தை கொண்டு நாங்கள் உன்னை என்ன செய்வோம், ட்ரீட் பண்ணுவோம். ஆனால் அறிவுடையவனாக நீ இருக்க வேண்டும். எந்த எத்தகைய அறிவு? எவர்லாஸ்டிங் நாலேஜ் என்று சொன்னாங்க. எப்படி அறிவை பகிர்வதென்றால், அறிவை பங்குற இடம்தான் இந்த உலகம் என்றால், இந்த குளோபலைஸ்டு வேர்ல்டு என்றால் அதன் அர்த்தம் என்ன? உதாரணத்துக்கு பாருங்க, நான் இந்த உதாரணத்தை வேறொரு இடத்துலையும் சொல்லி இருந்தேன். இப்ப பாருங்க, டயானா இறந்தா. டயானா இறந்தது பிரான்ஸ்ல, டயானா யூகே. டயானோட ஃப்ரெண்ட் இறந்த நேரம் இறந்தவர் Egyptian, Dodi Fayed. Car Germany, driver Italy. Accident நடந்த இடம் பிரான்ஸ். இங்க பாருங்க, உலகத்தில் ஒரு சம்பவம் நடைபெறுவதற்கு பல ஆட்களும் மூளைகளும் பல இடங்களும் ஒன்று சேர்ந்துதான் நடக்கிறது. அதன் அர்த்தம் என்ன?
இப்ப எல்லாம் போர்டர்லெஸ் வேர்ல்ட், எல்லைகளற்ற உலகமாக உலகமாகி இருக்கிறது. எனக்கு அறிவிருந்தால் நான் எங்கும் வாழலாம், இதுதான் உலகம் சொல்கிறது. அறிவு எவ்வாறு தீர்மானிக்கப்படுகிறது என்றால், நீ கையில் வைத்திருக்கின்ற அந்த குவாலிஃபிகேஷனும் நீ மற்றவர்களோடு சேர்ந்து பெற்ற அனுபவமும், இந்த ரெண்டும் தான் உன்னுடைய அறிவை தீர்மானிக்கும். இப்ப கையில் வைத்திருக்கிற குவாலிஃபிகேஷன் என்பது என்ன? வெறுமனே ஆறு ஒரு வருடங்களோடு முடித்து விட்டு போவதல்ல. அது அதனுடைய காலத்தை போன்றுதான் அந்த தொழிலும் நமக்கு ஒரு குறிப்பிட்ட எல்லையோடு தான் இருந்து கொண்டிருக்கும். அது கடும் முக்கியமான விஷயம். நான் மீண்டும் சொல்ல வருவது, ஓமானில் இருந்த போது ஒரு ஒரு நாள் சுகமில்லாமலான போது வைத்தியசாலைக்கு போன்றேன். இதை நான் மாணவர்களுக்கே சொல்லி இருக்கிறேன், அறிவுள்ளவர்களாக ஆக வேண்டும் என்று. போன உடனே நான் இந்த உதாரணத்தை வேறொரு இடத்துலையும் சொன்னேன். நான் நீங்கள் பாருங்கள், டாக்டர், நான் போன டாக்டர் ஒரு இஜிப்சியன். அந்த உதாரணத்தை நான் இரண்டு நாட்கள் முன்னர் பாடசாலை ஒன்றில் சொன்னேன். நான் இந்த உதாரணத்தை மாத்திரம். டாக்டர்கிட்ட போன டாக்டர் ஒரு இஜிப்சியன். ஹாஸ்பிட்டலுக்கு போன உடனே எங்களை ரெஜிஸ்டர் பண்ணணும், எங்களோட ஐடென்டி கார்டை கொடுத்து அதை ரிசீவ் பண்ணி அந்த வேலையை செய்தது ஒரு பெண்மணி, அந்த ஓமான் நாட்டு பெண்மணி. டாக்டர்கிட்ட போன ஒரு இஜிப்சியன். அதன் பின்னர் என்னுடைய ப்ரெஷரை செக் பண்ணினது ஒரு பிலிப்பினோ நர்ஸ். அதன் பின்னர் அந்த ப்ரெஸ்கிரிப்ஷன் டாக்டர் அந்த எடுத்துக்கொண்டு மருந்து எடுத்தேன் ஒரு இந்தியன், ஒரு ஃபார்மசிஸ்ட். நீங்கள் பாருங்க, hospital Oman, receptionist Oman, nurse Filipino, doctor Egyptian, நோயாளி ஸ்ரீலங்கன், ஃபார்மசிஸ்ட் ஒரு இந்தியன். என்ன இதில் அர்த்தம்? இதுதான் குளோபலைசேஷன். என்னுடைய மாணவிகளில் ஒரு மாணவி பாகிஸ்தானி ஸ்டூடெண்ட். கிளாஸுக்கு டைமுக்கு வருவா, படிப்பா, பெர்ஃபார்மன்ஸ், எக்ஸாம் எல்லாம் நீட்டாக செய்வா. சொல்ல முடியாத ஒரு கெட்டிக்கார பெண்மணி. ஒரு நாள் ரொம்ப சோகமாக இருந்தார். அவரிடம் நான் சொன்னேன், என்னுடைய ஆஃபீஸுக்கு வா என்று சொல்லி. மாணவர்களை ஆசிரியர்கள் அடையாளம் காண வேண்டும், அது அடுத்த விஷயம், நாங்கள் ஒரு நாளைக்கு அதை பற்றி பேசுவோம். மாணவர்களை ஆசிரியர்கள் அடையாளம் கண்டு அவர்களின் அறிவின் எல்லைகளுக்கு ஏற்ற மாதிரி அவர்களுக்கு கற்பித்த வேண்டும், அவர்களை நடத்த வேண்டும். அது கடும் முக்கியம். ஏனென்றால் நாங்கள் எல்லாம் நோயாளிகளாக இருக்கின்ற போது, உதாரணமாக நான் காய்ச்சலாக இருக்கின்றேன், என்னுடைய மனைவி காய்ச்சலாக இருக்கின்றார். நான் ஹாஸ்பிட்டலுக்கு போகின்ற போது வைத்தியர் செக் பண்ணிவிட்டு மருந்தை தருகிறார். என்னுடைய மனைவி காய்ச்சலாக இருக்கின்ற போது நான் மனைவியை பார்த்து கேட்க முடியாது, என்னுடைய மருந்தை நீ பாவி என்று சொல்ல முடியாது. அதே பொதுவான உண்மை. மனைவி காய்ச்சல் என்றால் மனைவி வைத்தியரிடம் போக வேண்டும். மருந்து ஒன்றா அல்லது வெவ்வேறு என்பதை தீர்மானிப்பது நான் அல்ல, வைத்தியர். அது மாதிரி தான் இந்த மாணவர்களின் எல்லைகளுக்கு ஏற்ற மாதிரி ஆசிரியர் தீர்மானிக்க வேண்டும்.
அப்ப இந்த பாகிஸ்தானி மாணவி மிகவும் கெட்டிக்கார பெண்மணி. அப்ப நான் அந்த மாணவியை அழைத்தேன் ஆஃபீஸுக்கு. நான் சொன்னேன், இன்று நான் நினைக்கிறேன் நீ அதிகமாக படித்ததன் காரணமாக இரவு கண்முழித்து எக்ஸாம் வருவதனால் இன்று உடல்நிலை நீ ஆரோக்கியம் இல்லாமல் இருப்பது போல் எனக்கு தெரிகிறது என்று சொன்னேன். உண்மை அதல்ல, எனக்கு தெரியும் வேற பிரச்சனை என்று சொல்லி. ஆனால் உன்னுடைய பிரச்சனை என்ன என்று கேட்க முடியாது நேரடியாக. அது பெண் மணி என்பதால், ஒரு பெண் மாணவி என்பதனால் நாங்கள் கவனமாக கையாள வேண்டும். அப்ப அந்த மாணவி உடனே கண்ணில் அவட கண்ணிலிருந்து தண்ணி வர பார்த்துச்சு. நான் கேட்டேன், என்னுடைய கேள்வி ஒன்று ஹர்ட் பண்ணிட்டு இருந்தால் அதற்காக நான் extremely sorry. If what I asked you really hurts your mental faculty, so extremely sorry என்று சொன்னோன்னா சொன்னா, no, I wish to see you later என்று சொன்னான். நான் அப்போ சரி என்று சொல்லிட்டு அப்புறம் டைமை கொடுத்தேன்னு வந்தான். அவ சொன்னா, கல்யாணம் முடிச்சிட்டேன், அதனால் ஸ்ட்ரகிள் பண்ணுற எனக்கு கஷ்டமாக இருக்கிறது, ஃபேமிலியில் கமிட்மெண்ட், ஹஸ்பண்டோட வாழணும், நான் ஸ்கூலுக்கு வரணும், சாரி யூனிவர்சிட்டிக்கு வர வேண்டும், அதே நேரம் இப்படி படிக்க வேண்டும், இப்படி நிறைய கமிட்மெண்ட், எனக்கு அது பேலன்ஸ் பண்ண இல்லாமல் இருக்கு. என் ஃபேமிலி கமிட்மெண்ட்டையும் ஒரு எனக்கு அவடத்தில் ஒரு சிந்தனை வந்துச்சு, என்னவென்றால் இதை பற்றி ஒரு ஆய்வு செய்ய வேண்டும் என்று. நான் அதனை அவ சொல்லி முடிய பெண் எடுத்து நான் அந்த டைட்டில் எழுதி வச்சேன். இந்த ஆய்வு செஞ்சு வச்சுட்டு தான் போறேன். ஓமான்ல திருமணமான பெண் மாணவிகள் எவ்வாறு தங்களுடைய யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்ஷிப் லைஃபையும் ஃபேமிலி லைஃபுக்கும் இடையில ஒரு பேலன்ஸை அவங்க மெயின்டைன் பண்ண துவங்குறாங்க, அவ்வாறு ப பண்ணுகின்ற போது ஏற்படுகின்ற சேலஞ்சஸ் என்ன, அந்த சேலஞ்சஸை அட்ரஸ் பண்ணக்கூடிய மெக்கானிசம் ஸ்ட்ராட்டஜிஸ் என்ன என்பது தொடர்பாக ஒரு ஆய்வினை செய்ய வேண்டும் என்று அன்றே நான் நினைத்து வைத்தேன். அது இருக்கட்டும், அதை செய்துவிட்டு தான் வந்தோம் நாங்கள். ஏனென்றால் எண்ணங்கள் தூய்மையாக இருக்கின்ற போது நமது அல்லாஹ் நம்மளுக்கு பக்கத்தில் இருப்பான். இதுதான் நமது நம்பிக்கை, பிலாசபி, ரைட். அந்த மாணவிட்ட சொன்னேன், இப் நான் சொன்னேன், இதெல்லாம் உன உன்னை உன்னுடைய எதிர்காலத்தை பாதிக்கக்கூடாது, இதெல்லாம் உன்னுடைய படிப்பை என்ன செய்யக்கூடாது, செல்வாக்கு செலுத்தக்கூடாது. இதற் பக்கம் வைத்துவிட்டு நீ உன்னுடைய இந்த இந்த பல்கலைக்கழக கல்வி முடிந்ததன் பின்னர் உன்னுடைய வாழ்க்கை எவ்வாறு இருக்க வேண்டும் என்ற கனவுகளை நீ ஒவ்வொரு நாளும் சுமக்க வேண்டும். எவ்வாறு தெரியுமா என்று கேட்டேன். இன்னும் உனக்கு இன்னும் ஒரு ஒரே ஒரு செமஸ்டர் இருக்கிறது, நீ நல்லா படிக்க வேண்டும்.
பல்கலைக்கழகங்களை முடிக்க வேண்டும், நீ உன்னுடைய அடுத்த கல்விக்கு நீ நகர வேண்டும், மாஸ்டர் செய்ய வேண்டும். அது எங்க தெரியுமா? வெளிநாட்டில், யூரோப்பியன் கண்ட்ரிக்கு நீ போய் அங்கு உன்னுடைய மாஸ்டரை செய்ய வேண்டும். இந்த உலகத்தின் அறிவை பகிர்கின்ற ஒரு பெரிய சமூகம் இருக்கிறது. அந்த சமூகத்துக்குள் நீ என்ன செய்யணும்? எட்டி பார்க்க வேண்டும். அதன் ஒரு பகுதியாக நீ மாற வேண்டும். அதன் பிறகு உன்னோட வாழ்க்கை தானாக சீராகும் எல்லாம் என்று சொன்னேன். ஏனென்றா எங்களுக்கு சொத்து சுகம், உறவுகள், கணவன், அதுகள் எல்லாவற்றையும் விட நான் அவர் சொன்ன செய்திதான், அறிவு ஒரு நல்ல நண்பன் அல்லது நல்ல நன்றி கடனுடையது. அறிவிற்கு பின்னால் நீ நாக்கை தொங்க போட்டுக்கொண்டு வேகமாக நட, ஒரு நாளும் நீ தோற்க மாட்டாய் என்று சொன்னேன். எவ்வாறு அட்மிஷன் எடுப்பேன்? நான் உனக்கு ரெக்கமெண்டேஷன் தாரேன்னு சொன்னேன். இதை நான் ஏன் சொல்லுகிறேன்? அல்லாஹ் சாட்சி, நாங்கள் பெற்றதை மற்றவர்களுக்கு பகிரவில்லை என்றால் நாங்கள் கடனாளிகளாகவே மரணிப்போம். அப்ப நான் அந்த மாணவியை கூப்பிட்டு, இந்தந்த யூனிவர்சிட்டியில நீ அப்ளை பண்ணு, சில நேரம் உன்னுடைய பெர்ஃபார்மன்ஸுக்கு ஸ்காலர்ஷிப் அவங்க தரலாம் என்று சொன்னேன். ஒரு நாள் வந்து யூனிவர்சிட்டியில் என்னுடைய மெயிலை ஓன் பண்ணினேன். யூகேயிலேருந்து இந்த யூனிவர்சிட்டி எனக்கு மறந்துட்டு ஒரு மெயில் வந்தது, நீங்கள் உங்களை இந்த மாணவி உங்களை ரெஃப்ரியாக செஞ்சுக்க ரெக்கமெண்டேஷன் தர சொல்லி. இந்த ரெக்கமெண்டேஷனை நான் எழுதணும், இதால் இந்த மாணவியுடைய எதிர்காலம் சிறப்பாக அமையணும், அவனுடைய கனவு அந்த எதிர்காலத்தின் ஒரு பகுதியாக மாற வேண்டும் என்பதுதான் என்னுடைய அப்போதைய அவாவாக இருந்தது. ரெக்கமெண்டேஷன் ஒன்று இருந்து நான் கதவை பூட்டி விட்டு நீட்டாக செய்து அனுப்பினேன். இப்போது அந்த மாணவி யூகேயில் மான்செஸ்டர் யூனிவர்சிட்டின்னு நினைக்கிறேன், அதில் தான் இருக்கணும். அப்போது மாஸ்டர்ஸ் பிசியோதெரபி படித்து கொண்டிருக்கிறார். இவ்வாறு தான் நாங்கள் மாணவர்களை அவர்களுடைய போக்கை மாற்றுகின்றவர்களாக வேண்டும். அவர்கள் சில நேரங்களில் சூழல்களால், உதாரணமாக என்னுடைய கூட்டாளியின் பிரதர் வந்து ஒரு கியூஎஸ் ஆக வெளிநாட்டில் இருக்கிறார், அவர் நல்ல சம்பளம் எடுக்கிறார். அப்ப அவனுடைய அதனால என்னுடைய கூட்டாளி சொல்றார், எங்களோட பிரதர் வந்து இது வேலை செய்கிறார், ஆகவே நானும் அதை செய்ய விரும்புகிறேன்னு சொல்ல, இது அதால் இவர் இம்பேக்ட் ஆகிறார், இவர் அதால தான் இன்ஃபெக்டட் ஆகக்கூடும். அப்ப இவர் அந்த வியூவை டெவலப் பண்றார், நானா அதை அவர் செய்கிறார். நாங்கள் எவ்வாறு நங் எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் தான் கனவு காண வேண்டும். மாணவர்கள் தவறாக கனவுகள் காண்கின்ற போது நாங்கள் அதனை என்ன செய்ய வேண்டும்? அவர்களை அவ்வாறு சுளுக்கெடுத்து விடுகின்றவர்கள் தான் ஆசிரியர்கள். கணவன் பிரச்சனை, வீட்டு பிரச்சனை, அல்லது மாணவர்களை வியூ வந்து இப்படி இருக்கின்றா, இங்கு வா, என்னுடைய அனுபவத்தில் நீ இவ்வாறு தான் போக வேண்டும், செய்து பார். அதைத்தான் செய்தோம்.
அதே போன்று இன்னொரு மாணவி வந்தாள். நான் கூப்பிட்டு சொன்னேன், ஜப்பான் நாட்டு ஆக கூடுதலாக ஸ்காலர்ஷிப் ஏஷியன் கண்ட்ரிஸ் கொடுக்குறாங்க. Sri Lanka one of the Asian countries, Asian nations. So inherently you becomes qualified to apply still because you are a student seeking to pursue your postgraduate degree abroad. ஆகவே நீ வந்து நீ அப்ளிகேஷனை சப்மிட் பண்ணு. அவர் சொன்னார், வாப்பா உம்மா எல்லாம் நிறைய கமிட்மெண்டோட எதிர்பார்ப்போட இருக்கிறார்கள், எனக்கு இந்த டிகிரியை வைத்து ஒரு தொழில் செய்ய வேண்டும் என்று விரும்புகிறேன். தொழில் ஒன்றை தேடி வாரத்துக்கு நீ ஈக்விப் ஆகணும். நீ தொழில் தேடி போய் நாளும் நடக்க போறல்ல. தொழிலை நாங்கள் தேடி போகின்ற போது சளைத்து விடுவோம் நாங்கள். இப்போதெல்லாம் நடக்கின்ற விடயம் என்னென்றால் தொழிலை தேடி போடுகின்ற தேடி போகின்றவர்களாக நாங்கள் ஆகின்றோம். காரணம், நாங்கள் வைத்திருக்கின்ற கனவுகளும் முடிவுகளும் தான் அதுக்கான காரணம். தொழில் எங்களை தேடி வருகின்றவர்களாக இருக்க வேண்டும். இப்போதும் எனக்கு ஞாபகம் இருக்கிறது, மறைந்த அஷ்ரப், ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸின் லேட் லீடர், ஒரு தரம் சொன்னார், இலங்கையில் நிறைய தொழில் இருக்கிறது, அதுக்கு தகுதியானவர்கள் இல்லை. தொழில் இங்கால ஒரு சைட்ல இருக்கி, இங்கால ஒரு சைட்ல கியூவில் நிற்கிறார்கள், அவர்கள் தொழிலை தேடுகிறார்கள், தொழில் அவர்களை பார்த்து சிரிக்கிறது என்று சொன்னார். உண்மையும் அதுதான். தொழிலை தேடுகின்றவர்களாக நாங்கள் மாறு, தொழில் எங்களை தேடுவதா மாறுகின்றது என்றால் நாங்கள் தொழில், அந்த தொழில் நம்மளை தேடி வருகின்ற தகுதியுடையவர்களாக வேண்டும். அதற்கு நீங்கள் இப்போது எடுத்திருக்கின்ற முடிவு ஒரு நாளும் சாத்தியம் இல்லை. ஏனென்றால் நீங்கள் எதிர்பார்க்கிற தொழில் சந்தை இருக்கின்ற நாடுகளில் வேலை செய்கின்றவர்கள் நாங்கள். அதனை பார்த்து விட்டு செல்கின்றோம். இன்னும் பத்து வருடங்களில் மூன்று சரம் அணுகுண்டுகளால் தாக்கப்பட்டதற்கு சமனாகும் நமது தொழில் சந்தை வெளிநாட்டவர்கள் வந்து வேலை செய்தால் என்று பேசுகின்ற அளவுக்கு அவங்களுடைய நிலைமை இருக்கிறது. இதுதான் யதார்த்தம். ஆகவே இப்போதுள்ள மாணவர்கள் இந்த யதார்த்தத்தை புரிந்து செயற்பட வேண்டும். அவர்கள் தீவிரமாக இதை பற்றி யோசிக்க வேண்டும். பேசிக் டிகிரி ஒன்று இல்லாமல் அவர்கள் வெளிநாடுகளில் இப்போது இந்த குளோபலைஸ்ட் வேர்ல்டில் சேலஞ்ச் பண்ணுவது என்பது மிக கடினமான பணி. அவர்கள் எங்கிருந்தாலும் அதை செய்ய வேண்டும் என்றுதான் நான் என்னுடைய கருத்து. இதில் சில நேரங்களில் உங்களுக்கு மாற்று கருத்து இருக்கலாம். அது எந்த அளவுக்கு சாத்தியம் என்பதை நாங்கள் இருந்துதான் பார்க்க வேண்டும். இது என்னுடைய கருத்து இந்த கேள்வி.